அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்திற்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. அந்த வகையில் பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் திருநாள் பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் தமிழ் மக்களோட வாழ்வில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திருநாள்னு சொல்லலாம். இந்த நாளானது காதல், திருமணம் மற்றும் தெய்வீக மகிமை ஆகியவற்றை குறிக்கிறது. பங்குனி உத்திரம் சிவன் மற்றும் பார்வதி, ராமர் மற்றும் சீதை, முருகன் கார்த்திகேயா மற்றும் தேவசேனா மற்றும் ரங்கநாதா விஷ்ணு மற்றும் ஆண்டாள் ஆகியோரோட திருமணங்களை நினைவுபடுத்துதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி மாதத்தில் இது ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். இந்த 2025ஆம் ஆண்டு பங்குனி உத்திரமானது 2025 ஏப்ரல் 10ஆம் தேதி பிற்பகல் 12:24 மணி நிமிஷத்திற்கு தொடங்கி ஏப்ரல் 11ஆம் தேதி பிற்பகல் 3:10 முடிவடையுது. இந்த பங்குனி உத்திரத்தோட சிறப்பு தான் என்ன, இந்த பங்குனி உத்திரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் நமக்கு கிடைக்க போகுது, இதில் எப்படி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். பங்குனி மாதத்தில் பௌர்ணமி திதியும் உத்திரம் நட்சத்திரமும் இணைந்து வருவது சிறப்பு. இந்த நாளில் முருகப்பெருமான் ஆலயங்கள்லையும் சிவபெருமான் ஆலயங்களிலும் திருக்கல்யாண விழா களை கட்டும். பங்குனி உத்திரம் நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபட்டால் கல்யாண வரம் அனைத்துமே கைகூடி வரும். 12 கரத்தவன் முருகப்பெருமான்னு சொல்லப்படுது. இந்த பங்குனி உத்திர நாளன்னைக்கு அதிகாலையில் எழுந்து குளித்துட்டு வீட்டையும் முருகன் படம் அல்லது சிலையும் சுத்தம் செய்ய வேணும். வாசலில் கோலமிட்டு வீட்டின் பூஜை அறையிலையும் விளக்கேற்ற வேண்டும். இந்த பங்குனி உத்திர திருவிழாவானது முருகப்பெருமான ஆலயங்களில் கோலாகலமாக தொடங்கி நடைபெற்று வருதுங்க. ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு நட்சத்திரம் சிறப்பு. பங்குனி மாதத்தில் பௌர்ணமி திதியும் உத்திரம் நட்சத்திரமும் இணைந்து வருவது சிறப்பு. இந்த நாளில் முருகப்பெருமான் ஆலயங்களிலும் சிவபெருமான் ஆலயங்களிலும் திருக்கல்யாண விழா களை கட்டும். பங்குனி உத்திரம் நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபட்டால் கல்யாண வரம் கைகூடு வரும்னு சொல்லப்படுது. 12 கரத்தவன் முருகப்பெருமான் ஆறுமுக கடவுளுக்கு பங்குனி உத்திரம் நாளில் பலருமே தீர்த்த காவடி எடுத்து வந்து வழிபடுவாங்க. 12வது மாதமான பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணைவதை தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளையும் பெருமைகளையும் பெற்ற பங்குனி உத்திர திருநாள் சிவபெருமான் முருகப்பெருமான் ஆலயங்களில் மட்டுமல்லாமல் பெருமாள் ஆலயங்கள்லையும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுறாங்க. கடும் கோடை வெப்பம் தொடங்கியுள்ள பங்குனி மாதத்தில் முருக பக்தர்கள் முருகனை குளிர்விக்கும் பொருட்டு கொடுமுடி சென்று காவிரி ஆற்று நீரை தீர்த்த காவடியாக எடுத்து வந்து அபிஷேகம் செய்து தொன்று தொட்டு நடைபெற்று வரும் ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாங்க. பங்குனி உத்திர திருவிழா திருநாள் அன்னைக்கு பல லட்சம் பக்தர்கள் கொடுமுடி சென்று தீர்த்தம் எடுத்து வந்து பழனியில் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுறாங்க.
பங்குனி உத்திரம் இந்த ஆண்டு மார்ச் 25ஆம் தேதி வருது. மார்ச் 24ஆம் தேதி காலை 11:17 மணிக்கு பௌர்ணமி திதியும் காலை 8:46 மணிக்கு உத்திரம் நட்சத்திரமும் துவங்கி விடுது. மார்ச் 25ஆம் தேதி பகல் 1:15 வரை பௌர்ணமி திதியும் காலை 11:19 வரை உத்திரம் நட்சத்திரமும் இருக்குது. இதனால் மார்ச் 24ஆம் தேதி, மார்ச் 25ஆம் தேதி இவற்றில் எந்த நாளை பங்குனி உத்திர நாளாக எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேணும் என குழப்பம் பக்தர்களிடையே இருக்குங்க. பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் மார்ச் 24ஆம் தேதியே துவங்கி இருந்தாலும் அன்று காலை சூரிய உதய நேரத்திற்கு பிறகு இரண்டும் துவங்குது. எனவே ஒரு நாளோட உதய நேரத்தின் போது என்ன திதி நட்சத்திரம் இருக்குதோ அதுவே அந்த நாளுக்கான திதி மற்றும் நட்சத்திரமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேணும். அந்த வகையில் மார்ச் 25ஆம் தேதி சூரிய உதய நேரத்தின் போது தான் பௌர்ணமி திதியும் உத்திரம் நட்சத்திரமும் இணைந்து வருது. இதனால் மார்ச் 25ஆம் தேதியை தான் பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு பக்தர்கள் விரதம் இருக்க வேணும். கல்யாண வரமளிக்கும் இந்த திருநாளில் திருமகள் விரதம் இருந்து திருமாலோட திருமார்பில் இடம் பிடித்தாள். அதை போலவே கலைமகளும் பிரம்மாவின் நாளில் இந்த நாளில்தான் அமர்ந்தாள். பார்க்கவ மகரிஷியின் மகளாக மகாலட்சுமி பார்கவி என்ற பெயரில் பூமியில் பிறந்த ஒரு நாளும் இந்த பங்குனி உத்திர நாளில் தான். எனவே இந்த நாள் லட்சுமி கடாசமாக விளங்குது. உத்திர நட்சத்திரத்தில் கூடியிருக்கும் சந்திர பகவான் இந்த நாளில் கலையுடன் கன்னி ராசியிலிருந்து கலங்கமின்றி காட்சி தருவான். அப்போது சந்திரனை வணங்கினால் குடும்ப வாழ்வு சிறப்படையும் என்று சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. பங்குனி உத்திர திருநாளில் கல்யாண சுந்தர விரதம் இருந்து வழிபட்டால் திருமணம் தடைப்பட்டவங்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமைவதோட இல்லற வாழ்வையும் மகிழ்ச்சியாக அமையும். பங்குனி உத்திரத்தன்னைக்கு ஆலயங்களில் வழிபாடு செய்து புது தாலியை பெருக்கி கட்டிக்கொள்வதும் சுமங்கலிகளோட வழக்கமாகவே இருக்குது. சிவபெருமான் அம்பாளை கரம் பிடித்த நன்னாளில் பசுவாகிய தங்களோட ஆன்மா பதியாகிய சிவனை அடைய வேணும் அப்படிங்கிறதுக்காக சிவனடியார் கல்யாண சுந்தர விரதம் அனுசரிக்கிறாங்க. இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுது. 48 ஆண்டுகள் தொடர்ந்து பங்குனி உத்திர திருநாளில் விரதம் இருந்து வழிபட்டால் அடுத்த பிறவியில் தெய்வ நிலையை அடைவாங்க அப்படின்னு ஐதீகம் சொல்லப்படுது. பங்குனி உத்திர நாளில் இந்திய தேசத்தில் உள்ள புனித தீர்த்தங்கள் எல்லாமே திருப்பதியில் உள்ள 8 புனித தீர்த்தங்களில் ஒன்றான தும்புரு தீர்த்தத்தில் இணையிறதுனால ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுது. இந்த நாளில் வெங்கடாஜலபதியை வணங்குவதும் புனித நீர்வாடுவதும் சிறப்பானதாக சொல்லப்படுது. இந்த வைபவத்தை காணும் அன்பர்கள் களத்திர தோஷத்திலிருந்து விடுபட்டு திருமண வரம் பெறுவாங்க அப்படிங்கிறது ஐதீகமாகவே சொல்லப்படுது. ஸ்ரீ ரங்கத்தை போலவே இந்த நாளில் காஞ்சி வரதராஜர் ஆலயத்தில் பெருந்தேவி தாயார் சன்னதியில் ஸ்ரீதேவி மூதேவி ஆண்டாள் மலையாள நாச்சியார் மற்றும் பெருந்தேவி தாயார் சமேதராக ஸ்ரீ வரதராஜர் காட்சி தருவார். இந்த வைபவம் பங்குனி உத்திரத்தன்று மட்டும்தான் நடைபெறுது. பூ முடித்தல், தாலிக்கு பொன்னுருக்குதல், திருமண ஓலை எழுதுதல், சீமந்தம், புதிய பொருட்கள் வாங்குதல், புதிய சிகிச்சை மேற்கொள்ளுதல், புதிய கோயில்களில் சிலைகள் பிரதிஷ்டை செய்தல், செடி நடுதல், வணிகம் தொடங்குதல், வேலையில் சேருதல், புதிய இடத்துக்கு மாறுதல், நீர்நிலைகளை உருவாக்குதல், போர் பயிற்சி மேற்கொள்ளுதல் போன்ற நல் செயல்களை செய்வதற்கு உகந்த நாளாக பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு செய்யப்படுது. எண்ணற்ற பல மங்களகரமான தெய்வீக நிகழ்வுகள் நடைபெற்ற பங்குனி உத்திர திருநாளில் நாமும் இறைவனை வழிபட்டு சகல நன்மைகளையும் பெறுவோம். பங்குனி உத்திர நாளில் நீர்மோர் வழங்குதல், விரதம் இருந்தல், தெய்வ திருமணங்களை தரிசிப்பது, அன்னதானம் செய்வது போன்றவை பெரும் புண்ணியத்தை நமக்கு வாரி வழங்குன்னு சொல்லப்படுது. இந்த பங்குனி உத்திர நாளில் திருமணம் செய்து கொண்டதாக புராணங்கள் சொல்லப்படுது. இதனால் இந்த நாள் காதல் மற்றும் மணவாழ்வையின் புனிதத்தன்மையை எடுத்துக்காட்டுவதாக சொல்லப்படுது. திருமணம் செய்ய விரும்புகிறவங்க இந்த நாளில் இறைவனை வழிபட்டு தங்களோட விருப்பத்தை நிறைவேற்றி கொள்ளலாம். பங்குனி உத்திர நாளில் தானம் கொடுப்பது, தர்ம செயல்களில் ஈடுபடுவது மிகவும் புண்ணியமான காரியமாக சொல்லப்படுது. இப்படி செய்யறதுனால நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல நற்பேறுகள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருந்து வருது. குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் மற்றும் திருமண தடைகள் போன்றவற்றை நீக்க பங்குனி உத்திர நாளில் சிறப்பு பூஜைகள் செய்வது வழக்கம். இந்த பூஜைகள் நம்முடைய வாழ்வில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி நேர்மறையான எண்ணங்களை வழங்கும். இந்த பங்குனி உத்திர நாளில் தமிழகத்தின் பல்வேறு கோயில்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் திருவிழாக்கள் நடைபெறுங்க. குறிப்பாக முருகன் கோயில்கள் மற்றும் சிவன் கோயில்களில் இந்த நாள் மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படும். கோயில்களில் திருக்கல்யாணம், அபிஷேகம், தீபாராதனை போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும். பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் இறைவனை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்வில் நல்லிணக்கம், செல்வம், பொருள், ஆரோக்கியம் போன்ற நற்பேறுகள் கிடைக்கக்கூடும்னு சொல்லப்படுது. இந்த பங்குனி உத்திர திருநாளில் நம்ம முருகனை வழிபடுவதனால சகல சௌபாகியங்களுமே கிடைக்கணும். பார்வதியை மணம் முடித்த சிவபெருமானோட திருக்கல்யாணமும் பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் நடைபெற்றதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ராமாயண காவியத்தில் வரும் ராமர் மற்றும் சீதா தேவியின் திருமணமும் இந்த நாளில் நடந்ததாகவே சொல்லப்படுது. முருகனோட தன் தந்தை சிவபெருமானோட அறிவைப்படி தெய்வானையை மணம் முடித்து கொண்டாங்க. இந்த திருமணம் இந்த பங்குனி உத்திர நாளில் நடைபெற்றதாகவே சொல்லப்படுது. நீங்கள் திருமணம் ஆகாதவங்களாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது விரதம் இருந்து வழிபடுங்க. கண்டிப்பாக முருகன் அருள் கொடுப்பார். பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது தமிழ் மக்களோட வாழ்வில் மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக ஒரு திருநாளாகவே சொல்லப்படுது. இந்த நாளில் காதல், திருமணம் மற்றும் தெய்வீக மகிமை ஆகியவற்றை குறிக்குது. இந்த பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் இந்த திருநாளானது பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்குங்க. அனைவருமே இந்த பங்குனி உத்திர நாளில் விரதம் இருந்து வழிபடுறதுனால அனைத்து வளங்களையும் பெற முடியுங்க. இந்த வீடியோவில் நம்ம பங்குனி உத்திர திருநாள் எப்படி கொண்டாட போகுது, எந்த எந்த பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்தங்க. வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All views, thank you.